This video sponsored by Buymote E-Shopping. அகமுடையரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேர் கேட்டிருந்தீங்க. அதற்குரிய இந்திரா, வயசு முப்பத்தி ரெண்டு, ப்ளஸ் ஒன் முடிச்சிருக்காங்க. சிவசங்கரி லேட் திருமணம், வயசு முப்பத்தொன்று. இது பார்த்திங்கன்னா இந்த இமேஜ்லேயே ஒரு ரெண்டு ரெண்டு டைமாக போட்டிருப்பேன். அர்ஜென்ட்டாக பார்த்துட்ருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த இமேஜ் ரெண்டு டைம் போட்டுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா லேட்டு திருமணம்னா அதிகமாக போட சொன்னாங்க. அதனால் நான் இமேஜ் ரெண்டு டைம் எடுத்து போட்டிருக்கேன். ஒன் இயர் பொண்ணு, ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க. மதுரை. ஒன் இயரில் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. வேறு இதில் வந்து வேண்டாம், வேறு கேஸ்ட்டில் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது சம்மந்தமாக யாராச்சும் தேவைப்பட்டதுன்னா ஒன் இயரில் மட்டும் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள், அனுப்பிவிட்டு உங்களுக்கு தகவல் தர்றோம். திவ்யா யாதவர், யாதவர்லேயும் நாலஞ்சு பேர் கேட்டிருந்தாங்க. படிப்பு இந்த பொண்ணு கம்மி தான், வயசு இருபத்தி மூணு. இது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பையன் மற்றபடி வசதியாக அவங்களுக்கு பிடிச்சிட்டா நான் வேறு காஸ்ட் அவுட் பண்ணுறான்றாங்க. சுகாசினி டென்த், இது ஒன் இயர் தான், வயசு இருபத்தி நான்கு. உமா சுத்த ஜாதகம், ரெட்டியார், வயசு பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு. எதிர்பார்ப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டியார் மட்டும் கேட்டிருக்காங்க. முப்பது வயசுக்குள்ளே இருக்கணுங்கிறது அவங்க எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குது. பானுப்பிரியா இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் இதே இமேஜ் காட்டியாச்சு. ஆனால் யாரும் நீங்கள் கேட்குறீங்க, அவங்க வீடியோ பார்க்குறதுல என்ன தெரியல. ஓகே, இது ஆண்டி பண்டாரம், திண்டுக்கல் மாவட்டம், மறுமணம். மறுமணத்துலேயே கேட்டிருந்தீங்க, மறுமணம் இருந்தாலும் பரவாயில்லைங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாச்சும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் தெரியும். ஓகே, சரி, இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.